நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த லைன் ரொம்ப முக்கியமானது. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. எதுக்காக ஆப்ஷன்ல மணிமேகலை கொடுத்துருக்கோம்னா, முதல் வரி நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம், இதே இந்த முதல் வரி இல்லாம மண்தினின் ஞாலத்து வாழ்வோர்க்கு எல்லாம் கொடுத்துட்டு அடுத்த லைன் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொன்னா அது மணிமேகலை. அப்ப உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோருங்கிற லைன் மணிமேகலையிலும் வரும், புறநானூறுலையும் வரும். ஃபர்ஸ்ட் லைன் என்னங்கிறத பார்த்து ஆன்சர் தெளிவாக போடணும். அடுத்து ஆப்ஷன் டில கலித்தொகை இருக்கு. இந்த கலித்தொகைக்கு என்ன முன்னாடி நிறைய பார்த்திருக்கோம். ஏறு தழுவுதல் பற்றி கூறும் 8 தொகை நூல் எதுனா கலித்தொகை சொல்லலாம். இதுல முக்கியமான ஒரு பாடல் வரி கூட இருக்கும். கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள். என்ன சொல்றாங்கன்னா, காளையோட கொம்புக்கு பயப்படுறவனை இந்த ஜென்மத்தில் இல்ல அடுத்த ஜென்மத்தில் கூட கட்டிக்க மாட்டேன்னு பொண்ணுங்க சொல்லுவாங்களா. அந்த லைனை சொன்னது கலித்தொகையில. இன்னும் தெளிவா பார்க்கணும்னா முல்லை கலியில சொல்லியிருக்காங்க, கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆப்ஷன் சில திருக்குறள் இருக்கு. திருக்குறள்ல 133 அதிகாரம் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ எத்தனை அதிகாரம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அதிகாரத்தை கொஞ்சம் உடைச்சு கேட்கலாம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூன்றா பிரிச்சிருக்காங்களா? அதுல இந்த 133 பிரிச்சு சொல்லணும்னா அறம் 38, பொருள் 70, இன்பம் 25ன்னு பிரிச்சு பார்க்கணும். இன்னும் உள்ள பார்க்கணும்னா திருக்குறள் மொத்தம் எத்தனை இயல்கள்? 9 இயல்கள். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல்னு சொல்லி அறத்துல ஒரு 4 இயல் இருக்கும். அதுக்கப்புறம் பொருள்ல அரசியல், அங்கவியல், ஒளிபியல்னு ஒரு 3 இயல் இருக்கும். கடைசியா இன்பத்துப்பால்ல கற்பியல், களவியல்னு சொல்லி 2 இருக்கும். அது 25. இதுல பாயிரவியலுக்கு எவ்வளோ, இல்லறவியலுக்கு எவ்வளோன்னு ஒவ்வொரு இயலுக்கு எவ்வளவு வருதுங்கிறத படிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, 12 ஆழ்வார்கள் முதல் மூவர் யார்? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். கேள்வி கேட்கிறாங்க. தேவாரத்துல தேவார மூவர்கள் யாருன்னு கேட்டா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் சொல்லுவீங்க. அதே மாதிரி அது சைவத்துல, இது வைணவத்துல. வைணவத்துல முதல் ஆழ்வார்கள் யாருன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அடுத்த கேள்வி, நின்ற சீரின் ஈற்றசையும் அதனை அடுத்து வரும் சீரின் முதல் அசையும் பொருந்துவது எது? ஆன்சர் தலை. தலை எந்த டாபிக்ல வரும்? எழுத்து, சொல், பொருள், யாப்பானின்னு தமிழ் இலக்கணம் 5 வகையா இருக்கு. அதுல யாப்பின் உறுப்புகள்ல இது எல்லாமே வரும். அதனாலதான் ஆப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இப்ப யாப்பின் உறுப்புகள் மொத்தம் எத்தனை ஒரு கேள்வி கேட்டா 6ன்னு சொல்லுவீங்க. 6 என்னென்ன? எழுத்து, அசை, அதுக்கப்புறம் சீர், அடி, தொடை, தலை, இதெல்லாம் வந்துடும். இப்ப யாப்பின் அடிப்படையில் எழுத்து எத்தனை வகைன்னு சொன்னா 3 சொல்லணும். குறில் எழுத்து, நெடில் எழுத்து, புள்ளி வச்ச எழுத்தான மெய் எழுத்து. காமனா எழுத்து எத்தனை வகைப்படும் சொல்லி கேட்டா 2. முதல்ல பார்த்திருப்போம், முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். அப்ப யாப்பின் அடிப்படையில் கேட்டா எழுத்து 3 வகைப்படும். அசை எத்தனை வகைப்படும்? 2 வகை. என்ன? நேரசை, நிறையசை. அடுத்து சீர் எத்தனை வகைப்படும்னா 4. ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். அடி எத்தனை வகைப்படும்னா 5. எல்லாருக்கும் தெரியும். குரலடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களிநெடிலடின்னு 5 வகைப்படும். இதுலயும் குரலடி எத்தனைனா 2, 3, 4, 5, 5க்கு மேலன்னு வரும். அதையும் பார்த்துக்குங்க. தொடை எத்தனை வகைப்படும்னா தொடை 8 வகைப்படும். இதுலயே தொடை விகற்பம்னு கேட்டாங்கன்னா 35 வகைப்படும். ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட் டைம் Group4ல மோனை தொடை எத்தனை வகைப்படும்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. 8 வகைப்படும்.
அடுத்து 61வது கேள்வி, தவறானதை தேர்க. ரொம்ப முக்கியம். இதுல ஒரே ஒரு தவறு இருக்கும், அதை சரி பண்ணிட்டோம்னா 4 பாயிண்ட் கிடைக்கும். தமது காவிரிக்கரை வழியான பயணத்தை நடந்தாய் வாலி காவேரி எனும் தலைப்பில் நூலாக வெளியிட்டவர் யாருன்னா தி ஜானகிராமன். இவரை பத்தி முன்னாடியே பார்த்தோமா? சிவப்பிரசாங்கிற ஒரு நூல் எழுதியிருப்பாரு, சக்தி வைத்தியத்துக்காக சாகித்யிடமிருந்து வாங்கினவர். இந்த ஆப்ஷன் பியில் இருக்கிறத அப்படியே கூட எடுத்து கேள்வி கேட்கலாம். மாசு அண்ணாமலை முக்கியமான ஆள், இந்த லைனை ஞாபகம் வச்சுக்கோங்க. விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் நூலான மனநூல் 13 இளம்பகங்களை கொண்டது. கரெக்டா? சரி. எத்தனை பாடல்கள்னா 3145. எந்த நூலை சொல்றாங்க? சீவக சிந்தாமணி சொல்றாங்க. சீவக சிந்தாமணிக்கு மனநூல் ஒரு பேர் இருக்கு. ஏன்? மனம் போன போக்குல மணந்திருப்பார், மொத்தம் 8 கல்யாணம் பண்ணியிருப்பாரு, அதனால மனநூல்ங்கிற ஒரு பேர் இருக்கு. விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் நூலானா ஆமா, இதையும் கூட கேள்வியா கேட்கலாம். இந்த சீவக சிந்தாமணி எழுதுறதுக்கு முன்னாடி இதோட ஆசிரியரான திருத்தக்க தேவர் என்ன பண்ணியிருப்பாரு? நரிவிருத்தம்ங்கிற ஒரு நூல் எழுதியிருப்பாரு. தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் என்று மணிமேகலை துறவு என்றும் அழைக்கப்படும் மணிமேகலை சமண சமயம் சார்ந்தது. இது ஒண்ணு மட்டும் தப்பு. மணிமேகலை என்ன சமயம்? பௌத்த சமயம். மணிமேகலையில இன்னொரு கேள்வி இதை ரிலேட் பண்ணி கேட்கலாம். பௌத்த துறவி யாருன்னு கேட்கலாம். அறவண அடிகள். இதே சிலப்பதிகாரத்தில் யார் இருப்பா? கவுந்தி அடிகள். அவங்க சமண துறவி. ஏன்னா அது சமண சமய நூல், இது பௌத்த நூலுங்கனால இந்த அறவண அடிகளை பௌத்த துறவின்னு கூட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியமா? ஆமா, ஒரு கேள்வி இங்கே எடுத்துக்கலாம். மணிமேகலை துறவுங்கிற இன்னொரு பேர் இருக்கா? ஆமா, 2 கேள்வி இங்கே வந்துருச்சு. இது பௌத்த காப்பியம்னா 3 கேள்வி இதுல இருந்து எடுத்துடலாம். அடுத்து பாருங்க, பொறுத்துக. அடிசில்னா ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க? 1 2 3 4 அப்படியே பொருத்திக்கங்க. அடிசில்னா சோறு, வறுக்கைனா பலாப்பழம், தமர்னா உறவினர், போற்றார்னா பகைவர். முக்கியமான பொறுத்துக. அடுத்து தவறானதை தேர்க. செய்யுளி செலவடை, இலக்கண போலி, ஓமை தொகை, ஆடவர் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இதுல எது தவறானதுன்னா கொடியனர்னா மகளிர்னு வரணும், இங்க ஆடவர் கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாம் பார்த்துங்க. முன்னாடி செய்யுளி செலவடைக்கு வீடியோவும் போட்டிருப்போம், பார்த்துக்குங்க. சரியானதை தேர்க. நாள், மலர், காசு, பிறப்பு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னோம். யாப்போட உறுப்புகள் பார்க்கும்போது அதுல அசை பார்த்தோம், அதுக்கப்புறம் சீர் பார்த்தோம். சீர் 4 சொன்னோமா? ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் 4 பார்த்தோம். அந்த 4ல நாலசை சீரை நமக்கு ஸ்கூல் புக்லையும் பெருசாக கொடுக்கல, கேள்வியும் கேட்கறது இல்லை. ஓரசை சீரில் கேட்குறாங்க, ஈரசையில் கேட்குறாங்க, மூவசை. இது ஓரசை சீர், அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் வீடியோ போட்டிருப்போம், பார்த்துக்குங்க. தவறானதை தேர்க. இளமை பெயர்கள் ஒளிமரபு. அதில் சிங்கம்க்கு மட்டும் தவறாக கொடுத்துருக்காங்க. சிங்கம்க்கு என்ன வரணும்? சிங்க குருளை வரணும். இங்கே சிங்க குட்டி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பன்றி என்ன ஒளிமரபுனா பன்றி உருமும், அது முக்கியமானது. பன்றி உருமுங்கிறது ரொம்ப முக்கியம். இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் எது? மருவு. மருவுங்கிறத கும்பகோணத்தை குடந்தையா இருக்கும், தஞ்சாவூரை தஞ்சையா இருக்கும், கோயம்புத்தூரை கோவையா இருக்கும், நிறைய பார்த்துருப்போம். ஸோ சென்டென்ஸை கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் எதுனா மருவு.
திருநின்ற ஊரோட மருவு என்னன்னா திண்ணனூர். ரீசெண்டா ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஈன்று புறந்தறுதல் இந்தலை கடனை சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, கடனே கடனேன்னு சொல்றாங்க. இதுல ஐவர் கடமையை பற்றி கூறும் நூல்னது ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுவும் புறநானூறு தான். ஐவர் கடமை யார் யாரோட கடமைனா ஈன்று புறந்தறுதல் ஃபர்ஸ்ட் அதை கொடுத்துருக்காங்களா, பெத்து கொடுக்கறது அம்மாவோட கடமை. அதுக்கப்புறம் சான்றோன் ஆக்குதல் யாரோட கடமைனா தந்தைக்கு கடனே. கொல்லருக்கு என்ன கடன் சொல்லியிருக்காங்க? வேல் வடித்து கொடுத்தர் கொல்லருக்கு கடன். வேந்தருக்கு என்ன கடன்னா நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடன். 4 பேர் அவங்களோட கடமை செஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சாவதா என்ன கடமைனா யாருக்காக இவங்க பண்ணாங்களோ அந்த காளை, ஒரு ஆண் மகன் களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இதுதான் ஐவர் கடமை. இதை பத்தி சொல்றதும் புறநானூறு தான். ஆசிரியர் யாருன்னா பொன்முடியார். ஆப்ஷன் 7 இருக்கிற வெண்ணி குவைத்தியார் ரொம்ப முக்கியமானவங்க. காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர்னு ஒரு கேள்வி வரும்ல. கரிகாலனோட முன்னோர்கள்லாம் வந்து காற்று எந்த திசையில அடிக்குதோ அதை பேஸ் பண்ணி களம் செலுத்தினாங்க, கப்பல் ஓட்டினாங்கன்னு சொல்ற ஒரு லைனு. இந்த வெண்ணி குவைத்தியார் நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருகன் ஒரு பாடல் வரியை கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வரி வந்து ஒரு 3 வாட்டி கேள்வி கேட்டாங்க. இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு இது எந்த நூல்னு ஒரு கேள்வி, ஆசிரியர் யாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சில இருக்க காவற்பெண்டு யாரு? உங்க ஸ்கூல் புக்ல கொடுத்துருப்பாங்க. புலி தங்கிய குகை, புலி தங்கிய குகைன்னு ஒரு பாடம் இருக்கும், அதுல வர்றவங்க. போரவை கோப்பெரு நற்கிள்ளியோட செவிலித்தாய்னு ஒரு பாயிண்டும் கொடுத்திருப்பாங்க. இந்த பாடல் முக்கியமானது, புலி தங்கிய குகை முக்கியமானது, மனப்பாடம் பண்ணிக்கங்க. பெருந்தலை சாத்தனார் யார் இவரு? சிறுபாணாற்றுப்படை 11வது புக்கில் வரும். அதுல கடையலூர்களை பத்தி சிறப்பாக கொடுத்திருப்பாங்க. இந்த குமணனை வச்சு பேசும்போது இவரை கொடுத்திருப்பாங்க. தமிழுக்கு தலை கொடுத்த குமண வள்ளல் இவர் அதுல வருவார். மானிட பிறப்புநூல் மாதா உதிர்த்து, இந்த லைன் ரொம்ப முக்கியம். எத்திக்ஸ் புக்லையும் கொடுத்துருக்காங்க, தமிழ்லையும் கேட்க வாய்ப்பு இருக்கு. பழைய தமிழ் புக்லையும் இதை பார்த்துருப்பீங்க. இதுக்கு ஆன்சர் என்ன? திருவாசகம். ஆப்ஷன் பில திருவெம்பாவை இருக்கு, ஆப்ஷன் சி திருக்கோவையார் இருக்கு. இந்த 3 நூலுமே ரொம்ப முக்கியம். திருமுறைகள்ல 8ஆம் திருமுறை பாடின மாணிக்க வாசகரோட நூல்கள் தான் இது எல்லாமே. இதுல ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, பாவை பாடிய வாயால் கோவை பாடுகன்னு பாட்டு பாடினது யாருன்னா மாணிக்க வாசகர். திருப்பாவைன்னு போட்டக்கூடாது. பாவை என்ன பாவை பாடியிருக்காரு? மாணிக்க வாசகர் திருவெம்பாவைன்னு ஒரு நூல் பாடிட்டாரு. அதனால அதே வாயில ஒரு கோவையை பாடிருன்னு கேட்டனால திருக்கோவையாரை பாடிட்டாராம். அப்ப திருவாசகம், திருவெம்பாவை, திருக்கோவையார் இது மூணுமே மாணிக்க வாசகர் பாடினது ரொம்ப முக்கியம். இந்த திருவாசகத்துல வானாகி மண்ணாகின்னு ஒரு பாடல் வரி வரும், அதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூற்று 1, என் கடன் பணி செய்து கிடப்பது என்ற கருத்தை கொண்ட அப்பர். ஒரு கேள்வியா? இப்ப என் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு சொன்னது யாருன்னா அப்பர். அப்பரோட வேறு பேர் என்ன? அவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார், தர்மசேனர், தாண்டகவேந்தர், திருநாவுக்கரசர் எல்லாமே இவர் தான். இதுல ஒரு கேள்வி. அடுத்து உழவார படை என்ற குழுவை ஏற்படுத்தினார்னா ஆமா. உழவார படைனா இப்ப என்னன்னா சிவத்தலங்கள்ல போய் ஏதாவது பழுதடைஞ்சிருந்துச்சுன்னா சுத்தம் பண்ணி அதுக்கப்புறமா சாமி கும்பிடுறதான் அந்த டீம் பேர் தான் உழவார படை. அதை யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பான்னா திருநாவுக்கரசர். இப்போ வரைக்குமே இது நடைமுறையில் இருக்கு. கூற்று 2, இவர் எழுதிய நாமார்க்கும் குடியல்லோம். ஏன் அவர் நாமார்க்கும் குடியல்லோம் எழுதியிருப்பாரா? ஒரு பாட்டா பாடியிருப்பார்.
மகேந்திரவர்ம பல்லவன் என்ன பண்ணுவாரு, இவர் சைவத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் இவரை டார்ச்சர் பண்ணி திரும்ப சமணத்துக்கு மாற சொல்லுவாங்க. அப்பதான் அவர் என்ன சொல்லுவாரு, நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், எமனே வந்தாலும் எனக்கு எந்த கவலைன்னு சொல்லி கவலை இல்லைன்னு ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. அந்த பாடல் வரி தான் நாமார்க்கும் குடியல்லோம், மாசில் வீணையும், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு இவரோட முக்கியமானது. இந்த பாடல் வரியோட தாக்கத்தினாலதான் பாரதியார் பின்னாடி அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லைன்னு பாட்டு பாடியிருக்காருன்னு கூட ஒரு கருத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது இல்லாம திருநாவுக்கரசருக்கு இன்னொரு முக்கியமான பாடல் வரி இருக்கு, கேள்வியும் கேட்டிருக்காங்க. இவர் சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறுறார். சூளைங்கிற ஒரு கொடிய வயிற்று வலினால பாதிக்கிறாரு. அது சரியாகலனால இந்த பக்கம் மாறுகிறாரா. மாறினதுக்கு அப்புறமா கூற்றாயின வாறுன்னு ஒரு ஹெட்டிங் வச்சு பாட்டு பாடுறார். கூற்றாயின வாறு. இதுல முக்கியமான பாடல் வரி என்னன்னா, தமிழோடு இசைப்பாட மறந்தறியேன் என்று பாடல் பாடியவர் யாருன்னா இந்த அப்பர் தான். தமிழோடு இசைப்பாட மறந்தறியேன், சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாட மறந்தறியேன், நிறைய மறந்தறியேன் பாடியிருப்பாரு. அதுல இந்த லைனை கேள்வியா கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, கோயிலின் ஆலமரத்தடியில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தோட நடைபெறும் பூசை என்ன பூசைன்னு கேட்டிருக்காங்க. இது வடதளி பூசைன்னு சொன்னவர் யாருன்னா உவேசா. தமிழ் தாத்தா நமக்கு தெரியும், தமிழ் தாத்தா தெரியும். மீனா சுந்தரனாரோட முக்கியமான ஸ்டூடெண்ட் இவரு. வாவேசு ஐயர் முன்னாடி பார்த்தோம். குளத்தங்கரை அரசமரம் சுரதாவை பத்தி ஒரு கேள்வி பார்க்கும்போது அவர் மங்கையர்கரசின்னு சொன்னோம். மங்கையர்கரசின் காதல்ங்கிற சிறுகதை தொகுப்பு யாருன்னா வாவேசு ஐயர், இவர் தான் அவரு. குளத்தங்கரை அரசமரங்கிற சிறுகதை எழுதினவரும் இவர் தான். அடுத்து மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, இவரை பத்தியும் முன்னாடி பார்த்தோம். அடுத்து அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாகன்னு இருக்கு. இந்த பாடல் வரி 6ல இருந்து 10 வரைக்கும் இருக்கு. இது இல்லாம எத்திக்ஸ் புக்லயும் இருக்கு. இது பூதத்தாழ்வார் ரொம்ப முக்கியம், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் பியில் இருக்க மதுரகவி ஆழ்வார், இவர் யாரு? கண்ணினுன் சிறுதாம்புங்கிற நூலை எழுதுவர் யாருன்னா மதுரகவி ஆழ்வார். இவர் என்ன பண்ணிருப்பாருன்னா பெருமாளை வந்து தெய்வமா பாடாம இந்த நம்மாழ்வார் இருக்கார்ல, இவரவே தெய்வமா வச்சு பாடியிருப்பாராம். முக்கியமானவர் தான் இவரும். நம்மாழ்வார் இவர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ் செய்த மாறன்னு இவருக்கு ஒரு பேர் இருக்கு. நம்மாழ்வாருக்கு தமிழ் செய்த மாறன் இருக்கு. இவர் எழுதின 4 நூல்ல திருவாய்மொழி ரொம்ப முக்கியமானதா இருக்கும். 4 வேதங்கள் எப்படி ரிக்கியசூர் சாமாதரவனம் இருக்கோ அதே மாதிரி இவரும் தமிழ் எழுதியிருக்கிறாரு. அதனாலதான் தமிழ் செய்த மாறன் இவருக்கு ஒரு பேர் இருக்கு. பட்டர் பிரான் ஆப்ஷன் சில இருக்காரு. யார் இவரு? முன்னாடியே பார்த்திருக்கோம். பட்டர் பிரான், விஷ்ணு சித்தன் இப்படி எல்லாம் அழைக்கப்படுறவர். ஆண்டாளை எடுத்து வளர்த்தன பெரியாழ்வார். அடுத்த கேள்வி வாசுப மாணிக்கம், இவரை பத்தின ஒரு 4 பாயிண்ட் கொடுத்திருக்கோம், ரொம்ப முக்கியம். தமிழ் இமயம் என்று அழைக்கப்படுவது யாருன்னா இவர்தான். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை பறைசாற்றுவதற்காக தமிழ் வழி கல்வி இயக்கம், இது ரொம்ப முக்கியம். இதை யார் ஏற்படுத்தியிருப்பா? வாசுப மாணிக்கம். இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் தப்பா இருக்கு, அதை மாத்திட்டீங்கன்னா 4 பாயிண்ட். தமிழில் இருக்கு, இதை ஆங்கிலத்தில் மாத்திட்டீங்கன்னா அவ்வளவுதான், 4 பாயிண்ட் கிடைச்சிரும். அவரோட நூல்கள்ல ரொம்ப முக்கியம் தமிழ் காதல், வள்ளுவம், கம்பர்.
12வது புக்கில் கம்பர் யாருன்னு ஒரு இடத்துல இவரையும் கொடுத்துருப்பாங்க, டிகேசியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் டிகேசி கொடுத்துக்குங்க. கம்பர்னு மட்டும் சொன்னால் வாசுபா மாணிக்கம், கம்பர் யாருன்னு கேட்டால் டிகேசி. இதய ஒளி, கம்பர் யார், இதெல்லாம் யார் பண்ணியிருப்பா? வட்டத்தொட்டில்னு சாயந்தரம் 5 மணிக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் இலக்கிய மன்றம் நடத்தின டிகேசி தான் அதோட ஆசிரியர். 74வது கேள்வி, பேனா என்ற புனைப்பெயரில் நூல்களை எழுதியவர் யார்? பேனா அப்புசாமி, சான்றோர் சித்திரத்தில் இருக்கிறவர், இவர் முக்கியம்தான். இதுல தமிழர் நேசன்னு ஒரு இதழ் இருக்கு. என்ன இதழ்? முதல் அறிவியல் இதழ். அந்த இதழில் இவர் பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறாரு. தக்கணமேரு என்று ராசராசரால் அழைக்கப்பட்ட கோவில் எதுனா தஞ்சை பெரிய கோவில். அடுத்த கேள்வி பாருங்க, பொருந்தாதை தேர்க. மாணவர் கொடுத்திருக்கோம், ஆசிரியர் கொடுத்திருக்கோம். திருவி கல்யாண சுந்தரனார் இவரு மாணவராக இருந்திருக்கார். இப்போ இவரோட ஆசிரியர் யாரு? கதிரை வேலனார், இதுவும் சரி. பரிதிமார் கலைஞரோட ஆசிரியர் யாரு? சபாபதியார், சரி. சீவகனோட ஆசிரியர் யாரு? அச்சநந்தி, இதுவும் சரிதான், இது முக்கியமானது. மீனா சுந்தரம் பிள்ளை உவேசா. கேள்வியை தெளிவாக பார்க்கலனா இதை தப்பா போட்டிருப்போம். இங்க என்ன கொடுத்துருக்கோம்? மாணவர் ஆசிரியர். ஆனா இதுல என்ன கொடுத்துருக்கோம்? ஆசிரியர் மாணவர் உல்டா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வருவாரு, இவர் இங்கே போவாரு. அச்சநந்தி சீவகனோட ஆசிரியர்னு 11th சிறப்பு தமிழ்ல இருக்கு, முக்கியமானதா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளைவாய் காண்பேனே சொன்னது யாரு? குலசேகர ஆழ்வார். மிக முக்கியமானவர், ஆழ்வார்கள்ல மிக முக்கியமானவர். இவர் அரச குலத்தை சேர்ந்தவர். குலசேகர ஆழ்வார் அரச குலத்தை சேர்ந்தவர். பெருமாள் திருமொழி பாடியிருக்கிறாரு, 105 பாசுரம். முன்னாடி முதலாயிரம், ஐந்தாம் திருமொழி எல்லாமே பார்த்துட்டோம். இதுல ரெண்டு கேள்வி தெளிவா ஞாபகம் வச்சுக்கணும். குலசேகர ஆழ்வார் திருவேங்கட சுனையில என்னவா இருக்க விரும்பினார்னா மீனா பிறக்க விரும்பியிருக்கிறார். திருவேங்கட சுனையில் என்னவா பிறக்க விரும்பினார்? மீனாய் பிறக்க. இதே குலசேகர படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு இவரை வச்சு. குலசேகர படினா திருமால் கோயில்ல இப்பவும் கருவறை படியில இவர் பேர் தான் இருக்கும். அதனால குலசேகர படி. ரெண்டு கேள்வி தெளிவா ஞாபகம் வச்சுக்கணும். திருவேங்கட சுனையில என்னவா இருக்காருன்னா மீனா, திருவேங்கடத்துலனா படியா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஆப்ஷன் ஏ விஷ்ணு சித்தன் பெரியாழ்வார் தான் நிறைய வாட்டி பார்த்தாச்சு. கோதை நாச்சியார்னா யாரை சொல்லுவோம்? ஆண்டாளோட இன்னொரு பேர் தான் கோதை நாச்சியார். அடுத்த கேள்வி, எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? வெற்றி வேற்கை. அப்ப இந்த நூலோட ஆசிரியர் யாரு? நல்லா தெரியும், அதிவீர ராமபாண்டியன் தான் இந்த நூலோட ஆசிரியர். வெற்றி வேற்கை ரொம்ப முக்கியம். நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எதுனாலும் இந்த வெற்றி வேற்கை தான். குடும்ப விளக்கு ஆப்ஷன் சில கொடுத்திருக்கோம். குடும்ப விளக்கோட ஆசிரியர் யாரு? பாரதி தாசன். இந்த குடும்ப விளக்கை பத்தி என்ன பார்க்கலாம்னா, விருந்தோம்பல்ங்கிறது குடும்ப விளக்குல இரண்டாம் பகுதியா இருக்கு. அப்ப குடும்ப விளக்கு மொத்தம் எத்தனை பகுதினா 5 பகுதியை கொண்டது. பாரதியார் பாடிய பாஞ்சாலி சபதம் 5 சருக்கம், பாரதிதாசன் எழுதின குடும்ப விளக்கு 5 பகுதி. அதுல இரண்டாவது பகுதி விருந்தோம்பல், ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்காங்க, மனப்பாடம் பண்ணிக்கங்க. இப்ப முதல் பகுதி என்ன? முதல் பகுதி என்னன்னா ஒரு நாள் நிகழ்ச்சி, விருந்தோம்பல், திருமணம், மக்கட்பேறு, முதியோர் காதல். இந்த அஞ்சுமே குடும்ப விளக்கோட 5 பகுதியா சொல்றாங்க. அதுல இரண்டாம் பகுதி விருந்தோம்பல்ங்கிறத கேள்வி நிறைய வாட்டி கேட்டாச்சு. இது இல்லாம பாரதிதாசன் தன்னை என்ன சொல்லியிருப்பாரு? ரசூல் கம்சதோவ், ருசி நாட்டு கவிஞர் ரசூல் கம்சதோவ் இருப்பாரு, அவரோட ஒப்புமைப்படுத்தி பாரதிதாசனை சொல்லுவாங்க.
மூதுரை ஔவையார் பார்த்திருப்போம். கல்லோ காவியம் யாரு? மு வரதராசனார். அகல் விளக்குங்கிற நூலுக்காக சாகித்ய விருது வாங்கின மூவா தான் இந்த கல்லோ காவியமோட ஆசிரியர். அடுத்த கேள்வி, கலித்தொகையை தொகுத்தவர் யார்? நலந்தவனார். முன்னாடி பார்த்துட்டோம். முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனிநாகரிகர் நற்றிணை சொல்லியிருக்கு. சரியா? சரி, நற்றிணை ரொம்ப முக்கியமானது. இதோட அடிவரையில் 9 to 12, 13வது பாட்டை ஒருத்தர் போதையில பாடிட்டாருன்னு முன்னாடி பார்த்துருக்கோம். அடுத்த கேள்வி, புத்தமித்திரர் எந்த நூல் எழுதியிருப்பாரு? வீர சோழியம். இது ஒரு இலக்கண நூல். 5 இலக்கணங்களை கூறும் முதல் நூல்னு ஒரு கேள்வியாகவும் இதை கேட்டிருக்காங்க. அடுத்து அமிர்தசாகரனார் என்ன எழுதியிருப்பாரு? யாப்பெருங்கலம். ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணியோட ஆசிரியர். திருமூலர் திருமந்திரம் எழுதியிருப்பாரு. தமிழ் மூவாயிரங்கிற வேற பேரும் இருக்கு. மறைந்து போன தமிழ் நூல்கள் ஆசிரியர் யாரு? மயிலை சீனி வேங்கடசாமி. முன்னாடி பார்க்கும்போதே சொல்லியாச்சு, இவர் ரொம்ப முக்கியமானவர், 12th புக்கில் இருக்காரு, படிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். மயிலை சீனி வேங்கலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து திருநங்கைகளை பற்றி புதுக்கவிதையில் பாடியவர் யார்? நா காமராசன். முன்னாடியே சொன்னா ஓமை கவிஞர் சுரதான் சொல்லும்போது இவரை உருவக கவிஞர் சொல்லியிருந்தோம். திருநங்கைகளை பத்தி பாடியிருப்பாரு. எந்த நூல்ல? காகித பூணூர் நூல் எழுதிப்பாரு, பாடியிருப்பாரு. இது இல்லாம கருப்பு மலர்கள் நிறைய முக்கியமான நூல் இருக்கும், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து திருக்குறள் நீதி இலக்கியம். இந்த நூலுக்காக சாகித்ய விருது வாங்கினது யாருன்னா KT Thirunavukkarasu. So முன்னாடி கொஸ்டின்லயே இந்த நூலை சொல்லிட்டு யாருன்னு ஒரு கேள்வியா கேட்டிருந்தேன், ஆன்சர் இங்கேயே இருந்துச்சு. ஓகே, அடுத்து தமிழோடு இசைப்பாட மறந்தறியேன். இது முன்னாடியே பார்த்தோம். யாரு? திருநாவுக்கரசர். கூற்றாயினவாறுங்கிற பாடல், அந்த ஹெட்டிங்கு அதுல வர்றதான் இந்த தமிழோடு இசைப்பாட மறந்தறியன், முக்கியமான லைன் தான். திருஞான சம்பந்தர் பார்த்திருக்கோம், சுந்தரர் பார்த்திருக்கோம், மாணிக்க வாசகரும் பார்த்தாச்சு. சுந்தரர் எந்த மன்னன்ட்ட அமைச்சராக இருந்திருப்பாரு? அரிமர்த்தன பாண்டியன்ட்ட, முக்கியமானது. அடுத்த கேள்வி, சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். எது சரி? 2 3 சரி. அப்போ 1 4 தவறு கொடுத்துருக்காங்களா? மகாபாரதம் வால்மீகின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியானா சரி கிடையாது. மகாபாரதம் யார் எழுதியிருப்பா? வியாசர்னு ஒருத்தர் எழுதியிருப்பார். இப்போ வியாசர் எழுதுந்தா மகாபாரதம். இப்போ வால்மீகி என்ன எழுதியிருப்பாரு? ராமாயணம். இந்த ராமாயணமும் மகாபாரதம் தான் இதிகாசங்கள் என்று அழைக்கப்படுவது. அடுத்து உமறு புலவர் சீராபுராணம் சரி. வீரமாமுனிவர் தேம்பாவணி சரி. மணிமேகலை இளங்கோவடிகள் சரியா? இல்ல. ஏன்? இது யார் வருவா? மணிமேகலை எழுதினவர் சீத்தலை சாத்தனார் வருவாரு. அவரும் இளங்கோவடிகளும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. இந்த இளங்கோவடிகள் இங்க இருக்கனால சிலப்பதிகாரத்துல ஒரு பாயிண்ட் சொல்றேன். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் சொன்னது யாரு? பாரதியார் சொல்லியிருக்கிறாரு. சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் வரந்தரு காதில பாரதியார் குறிப்பிட்டிருக்காரு. இந்த லைன் முக்கியமான லைன். அடுத்த கேள்வி, மகளிர் மடலேறுதல் தமிழர் மரபன்று, அது வடநாட்டார் மரபு. இதை சொல்ற நூல் எது? மேல கொஸ்டின்லயே பார்த்தோம், பெரிய திருமடல். யார் இந்த நூல் எழுதினவர்? திருமங்கை ஆழ்வார். கலியன் என்னும் இயற்பெயர் கொண்டவர், திருமங்கை மன்னன் இவர் அழைப்பாங்க. அவர் தான் பெரிய திருமடங்கிற நூல் எழுதியிருக்கிறாரு. அதுல இந்த லைனு இருக்கு. மடலேறுதல் பத்தி மேலே நிறைய பேசியிருந்தோம். இப்ப திரு நெடுந்தாண்டகம் இவர் எழுதினது, பெரிய திருமடல் இவர் எழுதினது, சிறிய திருமடல், 3 நூலாச்சா? இது இல்லாம திருக்குறுந்தாண்டகம் போட்டீங்கன்னா 4.
பெரிய திருமொழின்னு போட்டா 5. திரு எழு கூற்றிருக்கைன்னு ஒரு நூல், மொத்தம் 6 நூல் எழுதுனது யாருன்னா திரு மங்கை ஆழ்வார். முக்கியமான ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார், பார்த்துக்குங்க. அடுத்து 87வது கேள்வி. அடுத்த கேள்வி, மலையாள மொழியில் இயற்றப்பட்ட அக்னிசாட்சிங்கிற நூல் மொழிபெயர்த்ததுக்காக சாகித்ய விருது வாங்கினது யாருன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். இவர் 2 வாட்டி சாகித்ய விருது வாங்கியிருப்பாரு. கிராமத்து நதிங்கிற நூலுக்காகவும் வாங்கியிருப்பாரு. அது இல்லாம இந்த அக்னிசாட்சியோட மொழிபெயர்ப்புக்காகவும் வாங்கியிருக்காரு. அடுத்த கேள்வி, இரும்பு கடலை என அழைக்கப்படும் பணுவல் எது? பதிற்று பத்து. சேர மன்னர்கள் 10 பேரை 10 பாடல், மொத்தம் 100 பாடல் பாடியிருப்பாங்க. அதுல முதல் 10 கிடைக்கல, கடைசி 10 கிடைக்கல. மீதி இருக்க 2 to 9 வரைக்கும் இருக்கிறதா பதிற்று பத்து. அவங்கள பத்தி சொல்றதான் பதிற்று பத்து. இந்த பதிற்று பத்து பாடான் திணையில குறிப்பிட்டிருப்பாங்க. ஏன்னா பாடான் திணைனா என்ன தெரியும்? பாடப்படும் ஆண்மகனின் கல்வி, வீரம், ஒழுக்கம் இதெல்லாத்தையும் சொல்றதான் பாடான் திணை. இப்போ பதிற்று பத்துல சேர மன்னர்கள் 10 பேரை பத்தி ஃபுல்லா பாடியிருக்காங்க. அதனால பாடான் திணை வந்திருக்கு. நற்றிணை பத்தி பார்த்திருக்கோம். பரிபாடலை பொருட்கலவைங்கிற ஒரு பேர்ல சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, பின்வரும் நூலில் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? சத்தியவேத கீர்த்தனை. இப்ப இது மூணும் யார் எழுதுனது? வீரமாமுனிவர் எழுதுதான். இது இல்லாம சதுரகராதிங்கிற முதல் அகராதி எழுதும் வீரமாமுனிவர் தான். கித்தேரி அம்மாள் அம்மானை, திருக்காவலூர் கலம்பகம் முக்கியமான நூல்கள் நிறைய எழுதியிருப்பாரு, பார்த்துக்கோங்க. இப்ப இந்த சத்தியவேத கீர்த்தனை யார் எழுதுனா தமிழ்ல முதல் புதினமான பிரதாப முதலியார் சரித்திரம் எழுதியாரு மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. அவரு தான் இந்த நூலையும் எழுதியிருப்பாரு. முக்கியமான நாள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பாவை பாடிய வாயால் கோவை பாடுக. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். யாரு? மாணிக்க வாசகர். என்ன பாவை பாடியிருப்பாரு? திருவெம்பாவைன்னு ஒரு பாவை பாடிக்கிறாரு. அந்த வாயால ஒரு கோவை பாடினதா என்னது? திருக்கோவையார். அப்ப பாடினது யாருன்னா மாணிக்க வாசகர். ஆப்ஷன் ஏ திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர பத்திலாம் நிறைய முன்னாடி பார்த்திருக்கோம். அடுத்த கேள்வி, ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் யார்? முக்கியமான கேள்வியா? யாருன்னா குலசேகர ஆழ்வார். இவரை பத்தி பெருமாள் திருமொழி பார்த்தோம். குலசேகரப்படி, திருவேங்கட சுனையில மீனாய் பிறக்கிறது எல்லாமே பார்த்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ராமனை குழந்தையா பாவித்து பாட்டு பாடினவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். இப்ப பெரியாழ்வார் யாரை பாடியிருப்பார்னா கண்ணனை வந்து குழந்தையாக பாவித்து பாட்டு பாடினது யாருன்னா பெரியாழ்வார். பிற்காலத்தில் யார் பாடியிருப்பார்னா பாரதியார் பாடியிருப்பாரு. கண்ணன் பாட்டு நமக்கு தெரியும் பாரதியார். அடுத்து ஆண்டாள், சூடி கொடுத்த சுடக்குடி, இவங்களையும் நிறைய பார்த்தாச்சு. அடுத்து பிள்ளை தமிழ் பருவங்களில் அம்மானை பருவத்துக்குரிய காலம் எது? 19, 20. நமக்கு ஸ்கூல் புக்கில் செங்கீரை பருவம் எத்தனாவது பருவம்? காப்பு செங்கீரை இரண்டாவது பருவம். இந்த இரண்டாவது பருவத்தில் செங்கீரையில 5 முதல் 6 மாதம் இருக்கக்கூடிய குழந்தைகளோட பருவத்தை பாடுறதான் செங்கீரை. இது இருக்கு. இது இல்லாம வருகை பருவம் குழந்தைகளோட 13ஆம் திங்களில், திங்கள்னா மாதம், 13ஆம் மாதத்துல பாடுறதான் வருகை பருவம். இது இல்லாம இந்த 19, 20ஐயும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 3ல இருந்து கேள்வி கேட்கலாம். நாளுக்கு நாள் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாது என்னோ. எது சொல்லுது? குண்டலகேசி சொல்லுது.
குண்டலகேசியில இந்த குண்டலகேசியோட ஹீரோயின் பேர் என்ன? இந்த காப்பிய தலைவியோட பேரு குண்டலகேசி. இவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பேர் இருக்கானா பத்தரைன்னு ஒரு பேர் இருக்கு. குண்டலகேசி காப்பிய தலைவி பேர் குண்டலகேசி, வேற ஏதாவது உங்களுக்கு பேர் இருக்கானா பத்தரை. இதையும் TNPSCல கேள்வி கேட்டிருக்காங்க. நாககுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி இந்த மூணுமே ஐஞ்சிருங்காப்பியங்கள். இந்த குண்டலகேசி மட்டும் ஐம்பெருங்காப்பியம். ஏன் இந்த பாட்டை எடுத்து கொடுத்துருக்காங்கன்னா குண்டலகேசி வந்து பாடல் வரி பெருசா எங்கேயும் இல்லை, ஆனா எத்திக்ஸ் புக்கில் இருக்கு. இதை யூனிட் 8ல கேள்வியாகவும் கேட்டுட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாககுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி, உதயனகுமார காவியம், சூளாமணி இந்த அஞ்சும் சேர்த்துனா ஐஞ்சிருங்காப்பியங்கள் வந்துடும். மலைபடுகடாம் பாடலடிகள், இதை தமிழன்கள்னு ஒரு டாபிக் இருக்கும். அதை படிக்கலைன்னா விவேக் சொல்ற மாதிரி ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தமிழன்கள்னா இப்போ நம்ம யூஸ் பண்ற 1 2 3 இதெல்லாம் அரபியன். அப்போ இதுக்கு இனமான தமிழன் என்னவா இருக்கும்? உங்க ஸ்கூல் புக்கிலே கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பீங்க, கடலை உருண்டையன் அஞ்சுன்னு மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ தமிழன்கள் என்ன? 1னா க, 2னா உ, இந்த மாதிரி நம்பர் இருக்குமா? ஸோ அதை வச்சு தான் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த 10ங்கிறதுக்கு கா 0ன்னு சொல்லலாம். இப்போ புது புக்கில் கா 0 இல்லாம யா இப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதுதான் இது. அப்போ இதோட தமிழன் என்னன்னா 10 5 105 வந்துருச்சா? இப்போ இந்த ஆப்ஷன் பி என்ன? 105 பெருமாள் திருமொழியோட பாடல். இங்க கேட்ட கேள்வி என்ன? மலைபடுகடாமோட பாடலடிகள். மலைபடுகடாமோட பாடலடிகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், 583. அந்த 583 தான் தமிழன்கள் படி கொடுத்துருக்கோம். ஏன்னா தமிழன்கள் இருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. ரூனா 5, ஆனா 8, இது வந்து 3, 583 வந்துருச்சா? அப்போ ஆப்ஷன் சியில் இருக்கிறது என்ன வரும்? இது எதோடது? 782. 10 பாட்டிலேயே அடியில் பெருசு எதுனா மதுரை காஞ்சி. அந்த மதுரை காஞ்சியோட தான் 782. அதையும் தமிழ் எண்கள் படி கொடுத்துருக்கோம். அடுத்து ஆப்ஷன் ஏல 1 0 3 103. தமிழ் எண்கள் படி பார்த்தா 103. எந்த நூலுக்கு வரும்? முல்லைப்பாட்டு. 10 பாட்டில் நப்பூதனார் எழுதின முல்லைப்பாட்டோட பாடல் அடிகள் தான் 103. இதை ரிலேட் பண்ணி தமிழ் எண்களையும் கொடுத்தாச்சு. திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்டன்னு ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. இந்த பாடலோட ஆசிரியர் யாருன்னா கபிலர். இந்த பாடல் எதுல வரும்? திருவள்ளுவர் மாலையில வரும். அப்ப திருவள்ளுவர் மாலையோட ஆசிரியர் கபிலர்னு சொல்லிடலாமா? சொல்லக்கூடாது. ஏன்? திருவள்ளுவர் மாலை ஒரு ஆள் பாடினது கிடையாது, அது ஒரு தொகை நூல். நிறைய பேர் பாடியிருப்பாங்க, நிறைய பாடல் இருக்கும். அப்ப திருவள்ளுவர் மாலையில எத்தனை பாடல்கள் இருக்கு, எத்தனை புலவர் இருக்காங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. 55 பாடல் இருக்கு, 53 புலவர் இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது குழம்புற மாதிரி இருந்துச்சுன்னா 5 5 சேர்த்தா 10, 10 பாட்டுன்னு ஞாபகம் வச்சுட்டீங்க, பாடல் 10, இதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். புலவர் 53 புலவர், இது கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி எந்த நூல் சொல்லியிருக்கு? புறப்பொருள் வெண்பா மாலை. அதாவது புறத்திணைகள் மொத்தம் 12ன்னு சொன்ன புறப்பொருள் வெண்பா மாலை ஐயனார் இதனார் எழுதின பாடல். ஸோ இது ரொம்ப முக்கியம், கேள்வி கேட்டிருக்காங்க. இது ஒரு இலக்கண நூல். தண்டி அலங்காரம் ஒரு இலக்கண நூல், யாப்பருங்கலக்காரிகை இலக்கண நூல் தான். ஸோ அடுத்த கேள்வி, தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யாருன்னா ஜியு போப்.
ஜியு போப் ரொம்ப முக்கியமானவர். எல்லாத்தையும் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாரு ஜியு போப். வீரமாமுனிவர் லத்தீன்ல மொழிபெயர்த்திருப்பாரு. இந்த ஜியு போப் பரிதிமாற் கலைஞர் எழுதின தனிப்பாசுர தொகைங்கிற நூலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அந்த தனிப்பாசுர தொகையில தான் அவரோட பெயர் என்ன, பரிதிமாற் கலைஞரோட பெயர் வி.கே. சூரியநாராயண சாஸ்திரி. அதை பரிதிமாற் கலைஞர்னு தமிழ் படுத்தினதும் அந்த தனிப்பாசுர தொகை தான். அப்ப தனிப்பாசுர தொகைங்கிற நூலை எழுந்தது யாருன்னா பரிதிமாற் கலைஞர். அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணது ஜியு போப். இது இல்லாமல் ஜியு போப் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாரு. சாகும்போது என்னோட கல்லறையில இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கான்னு எழுதி வச்சிருங்கன்னு வெளியூர்காரு சொல்லிட்டு போயிருக்காரு. அடுத்து நாடாகொன்றோ காடாகொன்றோ இந்த பாடல் இதுவும் முக்கியம். பழைய புக்லையும் இருக்கு, இப்போ புது புக்லையும் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சொல்ல வர்றாங்க, ஔவையார் தான் அந்த பாடலோட ஆசிரியர். நாடாகொன்றோ காடாகொன்றோ அவலாகொன்றோ மிசையாகொன்றோ, நிறைய வாட்டி இந்த அவள் மிசைங்கிறதுல இருந்து கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா நிலத்தை பத்தி பாடுற பாட்டு இது. நிலத்தை பத்தி பாடுறாங்க. நிலமே நீ நாடா இருந்தா என்ன, காடா இருந்தா என்ன, பள்ளமா இருந்தா என்ன, மேடா இருந்தா என்ன, நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, ஆனா அங்க இருக்கிற ஆண்களை எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து நீயும் நல்லா இருப்பேன்னு சொல்லி நிலத்தை பாடின மாதிரி பாடியிருக்காங்க ஔவையார். அப்ப நிலத்தை சொல்லியிருக்காங்க. ஆடவர் நல்லா இருந்தாங்கன்னா அந்த நிலமும் நல்லா இருக்கும். அதுதான் கேள்வி, ஆடவர். இதையே வந்து புறநானூறுன்னு எந்த நூல்னு ஒரு கேள்வியா கேட்கலாம். இது இல்லாம இதோட ஆசிரியர் யாருன்னு ஒரு கேள்வியாகவும் கேட்கலாம். யாரை குறிப்பிட்டு சொல்றாங்க, ஆடவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. மண்ணீட்டாளர், கண்ணுள் வினைஞர், துகிர், காருகர் இருக்கு. இது எதுல வருது? சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய சொற்பொருள். இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. எல்லாம் மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க. மண்ணீட்டாளர்னா யாரு? சிற்பின்னு சொல்றோம். மண்ணீட்டாளர்னா சிற்பி. கண்ணுள் வினைஞர்னா ஓவியர். இதே காருகர்னா யாரை சொல்றோம்? நெய்பவர். காருகர்னா நெய்பவர். பிராக்கெட்ல சாலியர்னு கூட கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த காருகர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நெய்பவர், சாலியர். அப்ப நெய் வாங்குறதுக்கு பைக்லயோ நடந்து போனாலோ சிந்து. இப்ப கார்ல போய் நெய் வாங்கிட்டு வந்தா ஜாலியா வாங்கிட்டு வந்துடலாம். நெய், காரு, ஜாலியா. ஸோ காருகர்னா என்ன மீனிங்? கார்ல போய் நெய்யை ஜாலியா வாங்கிட்டு வந்தா ஞாபகம் வச்சுங்க. கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்கறாங்க. இது இல்லாம பாசவர்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. யாரு? வெற்றிலை வைப்பவர். அப்ப வெத்தலை என்ன கலர்ல இருக்கும்? பச்சை கலர்ல, பாச கலர்ல இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது இல்லாம வெறுக்கைனா செல்வம்னு ஒண்ணு இருக்கும், நொடைனா விலைன்னு ஒண்ணு இருக்கும். ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஓசுனர்னு இருக்கும், எண்ணெய் விற்பவர். இந்த சிலப்பதிகாரத்துல இந்த டாபிக் வரக்கூடிய சொற்பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு டைம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மகபுகு வஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார், முன்னாடியே பார்த்திருக்கோம். இதே ஆப்ஷன் சில இருக்கிற லக்குவனார் இருக்காரு, இவரு சிலபஸ்ல இருக்காரு. இலக்கிய செம்மல்னு யாரை சொல்றாங்கன்னா இந்த லக்குவனாரை சொல்லுவாங்க. இந்த லக்குவனாருக்கு ஏதாவது புனைப்பெயர் இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you. Next வீடியோல பார்ப்போம்.